ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அரிசி முறுக்கு தாங்க பார்க்க போகிறோம். அரிசி முறுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வீட்டில் வந்து குட்டீஸ்க்கு வந்து ஸ்நாக்ஸ்லாம் காலி ஆகிடுச்சு. சரி, இப்போவே வெளியில் வாங்குறதெல்லாம் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அதனால் அரிசி முறுக்கு நம்ம பாட்டிலாம் அதுதானே செஞ்சு கொடுத்தாங்க, நம்மளும் அது மாதிரி செய்யலான்னு சொல்லிட்டு அரிசி முறுக்கு செய்ய ஆரம்பிச்சாச்சு. அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா, நான் 1 கிலோ வந்து பச்சரிசி மாவு ஒரு அரை மணி நேரம் வந்து பச்சரிசியை ஊற வச்சு அதை நல்லா காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது கூடவே 150 உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்து லைட்டாக வறுத்து அதை அரைச்சி எடுத்துக்கலாம். 50 கிராம் வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன், அதையும் அரைச்சி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே எள்ளு, தேவையான உப்பு ஆட் பண்ணி நல்லா கலந்துட்டு இப்போது ஒரு கரண்டி எடுத்துக்கலாம். கரண்டியோட ரிவர்ஸ் சைடு வச்சுட்டு நம்ம அதில் வந்து சுட சுட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி நல்லா கிளறலாம். கொஞ்சம் சூடாக இருக்கும்போது நம்ம கைவிட்டு பிசைய முடியாது. அதனால் நான் கரண்டியோட ரிவர்ஸ் சைடு வச்சு நான் பிசைகிறேன். அப்படியே கிண்டி கிண்டி விட்டுட்டு ஃபைனலாக கையை வச்சு நல்லா பிசைஞ்சு இந்த பதத்துக்கு எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாகவே இந்த மாவு அரிசி மாவுன்றனால ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம கை இப்படி மேலே அப்படியே அழுத்தினோன்னா நம்ம விரல் அச்சு வந்து அப்படியே விழும். அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இந்த பதத்துக்கு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ கடாய் வச்சாச்சு. கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். எண்ணெய் சூடாயிடுச்சான்னு நம்ம பழைய காலத்தில் பாட்டிலாம் பார்க்குற டெக்னிக்ஸ் தான் இது வரைக்கும் ஃபாலோ பண்ணுறோம். கொஞ்சோண்டு மாவை பிச்சு அதில் போட்டு அது வந்து நல்லா பபிள்ஸ்லாம் அடங்கி மேலே நல்லா வந்துடுச்சுன்னா எண்ணெய் வந்து சூடாயிடுச்சுன்னு அர்த்தம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி டெக்னிக்ஸை நம்மளும் ஃபாலோ பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் வந்து திருக்கிற மாதிரி முறுக்கு குழல் இருந்தது, நாங்கள் புதுசாக வாங்கியிருந்து அதை யூஸ் பண்ணாமலே வச்சுருந்தேன். சரி, இதுக்கு அதை ட்ரை பண்ணி பார்க்கலாமே, எதுக்கு அப்படியே வச்சுருப்பானேன்னு சொல்லிட்டு அதில் போட்டு ட்ரை பண்ணால் சுத்தமாக எனக்கு வரலை அதில். ஏன்னா நான் எப்போவுமே அழுத்துற மாதிரி ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த முறுக்கு குழலை செஞ்சு பழகிடுச்சு. இதில் எனக்கு சுத்தமாக வரவே இல்லை. இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்த்தேன். 2 முறுக்குக்கு மேலே அதை செய்ய முடியல என்னால். சரி ஓகே, அதை ஓரங்கட்டிடலான்னு சொல்லிட்டேன். அதை ஓரங்கட்டிட்டு நம்ம எப்பவும் செய்கிற அதே அந்த ப்ரெஸ் பண்ணுற மாதிரி அந்த முறுக்கு குழலை போட்டு பிழிஞ்சு சுட ஆரம்பிச்சாச்சு. இங்கே முறுக்கு குழலில் நீங்கள் அந்த மாவை ப்ளேஸ் பண்ணும்போது அது ரொம்ப திக்காக இருந்ததுன்னா நம்மளுக்கு ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். திருக்கு குழலாக இருந்தாலும் அதை திருக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் கொஞ்சம் மாவை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கையில் எடுக்கும்போது அதுக்கு முன்னாடி ஒரு பவுலில் வந்து கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோங்க. அதில் கையை நல்லா நனைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் மாவை எடுத்து அதில் உள்ளே நீங்கள் ஃபில் பண்ணி அதுக்கப்புறம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஷேப்ஸ் எல்லாம் கரெக்டாக நம்ம முறுக்குக்கு எப்படி கடையில் விற்கிறாங்களோ அதே மாதிரி வரணும்னா கொஞ்சம் நிதானமாக தான் பண்ணி ஆகணும். எனக்கு கடகடன்னு முறுக்கை சுட்டு எடுத்தால் போதும்னு ஆயிடுச்சு. ஏன்னா நம்மளுக்கு முறுக்கை சுடுறது கொஞ்சம் டைம் எடுக்கிற வேலை தான். அதனால் கடகடன்னு சுட ஆரம்பிச்சாச்சு. அது என்னென்ன டிசைனில் வந்ததோ, ஆனால் பேர் முறுக்கு அவ்வளோதாங்க. சூப்பராக சுட்டு எடுத்தாச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது.
முறுக்கு சூப்பராகவே இருந்தது. நம்ம இங்கே முறுக்கு சுட சுட அங்கே குட்டீஸோட வேலை என்ன, கிண்ணி பெட்டியை தூக்கியாச்சு. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக முறுக்கு எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு ஓடி ஓடி போய் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு வர்றது தான் அவங்க வேலை. பட் நல்லா இருந்தது. குட்டீஸ்க்காக ஒரு சைடு ஹாப்பியாக செஞ்சாலும் அவங்க சாப்பிட்றது அது நல்லா இருக்குன்னு சொல்லும்போது அந்த கமெண்ட்ஸ் தானே நம்மளுக்கு முக்கியம். சூப்பராக இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் குட்டீஸ்க்கு ஃப்ரீயாக இருக்கும்போது செஞ்சு கொடுத்து அசத்துங்க. Thank you.